அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம புக்ஸு வந்து நம்ம வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ புக்ஸு தேவை அப்படின்றவங்க இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு ஆஃபரில் நீங்கள் வந்து புக்கு வந்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா six to tenth Tamil book plus eleventh twelfth Tamil book, இது ரெண்டும் சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபது ரூபா வந்து ப்ரைஸ் வந்து வரும். நம்ம இப்போ ஆஃபரில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இந்த புக்கு வந்து தரோம். இந்த புக்கு எப்படி இருக்குன்னா ஒன்லைன் கொஷின், அதாவது கொஷின் ஆன்சர் அந்த மாதிரி இருக்கும். இயல் வைஸ் லைன் பை லைனு எல்லா கொஷினுமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஸ்பீடாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த புக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே நியூ புக்கு பேஸ் பண்ணி, நியூ புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும், சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் ஒரு புக்கு, லெவன்த்து டுவெல்த்து ஒரு புக்காக கொடுத்துருக்கோம். லைன் பை லைன் கொஷின் தான், புக் பேக் கொஷின் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஸ்பீடாக ரிவிஷன் பண்ணிக்கலாம் இந்த புக்கை வச்சு. ஸோ அடுத்து ஆஃபர் பார்க்கலாம். இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு புக்ஸு நம்ம வந்து கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு புக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கு. இரண்டாவது வந்து அதே six to tenth history book. மூணாவது பார்த்திங்கன்னா six to tenth polity plus economics ரெண்டும் ஒரே புக்கில் வரும். நாலாவது பார்த்திங்கன்னா புவியியல் புக்கு, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய புவியியல் புக்கு. இந்த நாலு புக்கும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வந்து வரும். நம்ம ஆஃபரில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் இந்த ஃபோர் புக்ஸு. அதாவது காம்போவாக கரெக்டாக வாங்கணும். இந்த ஃபோர் புக்ஸுனால் ஆயிரத்தி இரநூறுவா பே பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்திங்கன்னா six to tenth Tamil, eleventh twelfth Tamil, அது ஜோடியாக வாங்கினா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இன்னொரு ஆஃபர் இருக்குது, அது பார்த்துடலாம். இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டென் புக்ஸ் இருக்குது. மொத்தமாக டென் புக்ஸும் பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து வரும். நம்ம ஆஃபரில் ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து கொடுக்குறோம். ஸோ என்னென்ன புக்குன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. டென் புக்ஸும் நான் வந்து ஆர்டர் வைஸ் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா மொத்தமாக டென் புக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த டென் புக்ஸும் பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும் டோட்டலாக. நம்ம ஆஃபரில் ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த டென் புக்ஸு என்னென்ன அப்படின்றது காட்டுறோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஃபோர் புக்ஸை பற்றி நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ அஞ்சாவது புக்கு பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. ஆறாவது புக்கு வந்து eleventh twelfth polity plus economics. ஏழாவது புக்கு பார்த்தீங்கன்னா எத்திக்ஸு. எட்டாவது புக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்து ஜாகிரஃபி. ஒன்பதாவது புக்கு பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து தமிழ். கடைசியாக கொஷின் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புக்கு. இந்த பத்து புக்ஸும் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ புக்ஸு வேணும் அப்படின்றவங்க இந்த கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு, அதாவது nine seven double eight double four five double eight four இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து புக்ஸு டீட்டெயில்ஸுன்னு மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும். இந்த மூணு பிக்சருமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபார்மெட்டில் தான் வாங்கணும் அப்படின்றதில்ல, சிங்கிள் சிங்கிள் புக்காக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் புக்காக வாங்கும்போது ஆஃபர் வந்து கிடைக்காது. இந்த ஃபார்மெட்டில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து கிடைக்கும். புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வந்து அனுப்பிட்டுருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம், கால் வந்து எடுக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக்கு டீட்டெயில்ஸுன்னு மெசேஜ் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. உடனே ரிப்ளை எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆர்டர் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ப்ராப்பராக எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. ஸோ புக்ஸு வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.